ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோக்கோலி நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ளவரும் கூட. அதுக்காக நான் ப்ரோக்கோலியை சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் வச்சு அதை நல்லா கொதிக்கும் போது இந்த ப்ரோக்கோலியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணி அதை வடிகட்டி எடுத்துக்கணுங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கல்பாசி சோம்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கணுங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க ப்ரோக்கோலியும் அதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு உப்பு, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது ஒரே ஒரு ஆவிலே வெந்து வந்துருங்க. இது அதுக்கப்புறம் இதை திறந்துட்டு நீங்கள் அப்படியே பெரட்டி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு இது கூட இன்றைக்கி வந்து நாங்கள் பாசிப்பயிர் சுண்டலும் கொத்தமல்லி சட்னியும் தான் வச்சு சாப்பிட்டோங்க. ஒரு நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இது இருந்துச்சு.